கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் 5 வசனம் 4. அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வீணான வார்த்தைகளை பேசாமல், கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை செய்யாமல், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாயினாலே கர்த்தரை துதிக்கிறவர்களாய், அவரை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய், அவருடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். எபேசியர் 5:4 அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எப்படி வேசித்தனமும் மற்ற அசுத்தங்களும் பொருள் ஆசையும் கர்த்தருக்கு அருவருப்பாயிருக்கிறதோ, அதை போலவே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவை என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. எபேசியர் 5:3 மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட பாவ பெயர்களை கூட நம்முடைய வாயினாலே உச்சரிக்காதபடிக்கு நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகளில் பரிசுத்தம் காத்து கொள்வோம். வீணான வார்த்தைகளை பேசி, வஞ்சகமுள்ள வார்த்தைகளை பேசி, பிறரை பரியாசம் பண்ணி, நாம் பிறருக்கு முன்பாக நம்மை புகழ்ந்து நம்மை பிறர் புகழ வேண்டும் என்று மற்றவர்களை பிரியப்படுத்தும்படியாக பேசாமல், நாம் பிரியப்படுத்த வேண்டியது கர்த்தர் ஒருவரையே என்பதை மறந்து போகாமல் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் அவரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரை எப்பொழுதும் எக்காலத்திலும் துதித்து அவரை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை அவருக்கென்று தெரிந்தெடுத்துள்ளார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற வார்த்தையின்படியாக அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அவருக்காக வாழ்வோம். அவரை துதிக்கிற ஒரு கூட்டமாக எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் உண்மையாய் அவருக்கென்று வாழ்கிறவர்களாக இருப்போம். நாம் கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் நன்மையை எதிர்பார்த்து இதை செய்தால் நான் உம்மை பின்பற்றுவேன் என்றபடி இல்லாமல், எக்காலத்திலும் கர்த்தரை துதிக்கிறவர்களாய், நம்முடைய எந்த சூழ்நிலையானாலும் அவரை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் வாழ்வோம். ஸ்தோத்திரத்தோடே நம்முடைய விண்ணப்பங்களை கர்த்தரிடத்தில் சொல்வோம். கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் அருவருக்கிற எந்த காரியங்களையும் நாங்கள் செய்யாதபடிக்கு வம்பும் வீணான வார்த்தைகளும் பரியாசமும் எங்கள் உதடுகளிலிருந்து வராமல் உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் உமக்கு பிரியமாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து நீதியின் வழியில் நாங்கள் வாழ நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.